கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த 40 நாட்கள் நாம் தொடர்ச்சியாக சிலுவையின் மூலமாய் கிடைக்கிற ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். நேற்றைய தினம் சிலுவையின் மூலமாய் கிடைத்த பாவ மன்னிப்பை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு இரண்டாவது நாள் சிலுவையின் மூலமாய் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது என்கிறதை சில வார்த்தைகளை வேதத்தின் அடிப்படையிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். யோவான் 3வது அதிகாரம் 14, 15 வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சர்ப்பமானது மோசையினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் சிலுவையின் மூலமாய், சிலுவையிலே அறையப்பட்ட இயேசுவின் மூலமாய் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது. எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 9 வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது மோசே ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, ஜனங்கள் திரளாய் இந்த சர்ப்பத்தினால் மடிந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களை எப்படி காப்பாற்றுவது என்று கேட்டபோது ஆண்டவராகிய தேவன் மோசேயை பார்த்து சொன்னார், நீ ஒரு மரத்தூணை நிறுத்தி அதிலே ஒரு வெண்கல சர்ப்பத்தை வை. ஜனங்கள் எப்பொழுது இந்த பாம்புகளால் கடிக்கப்படும் பொழுது அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்க்கிறார்களோ அவர்கள் பிழைப்பார்கள். அது போலவே ஜனங்கள் அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்த்து பிழைத்தார்கள். இங்கேயும் வேதம் அதைத்தான் சொல்கிறது. எந்த ஒரு மனிதனும் இயேசுவை நோக்கி பார்க்கிறானோ, சிலுவையை நோக்கி பார்க்கிறானோ, சிலுவையிலே தூக்கப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்கிறானோ அவன் பிழைப்பான், அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இன்றைக்கு எல்லா மார்க்கமும் எல்லா மனிதர்களும் மிக ஆர்வமாய் கேட்கிற ஒரு கேள்வி, மனிதனுடைய மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும், மனிதன் மரித்ததற்கு பிறகு என்ன சம்பவிக்கும்? அதற்கு இரண்டு பதில். ஒன்று நித்திய ஜீவன், இன்னொன்று நித்திய அழிவு. யார் யாரெல்லாம் ஆண்டவராய் இயேசுவை நோக்கி பார்க்கிறார்களோ, சிலுவையிலே தூக்கப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவரை அறியாமல் அவர் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அவரை தள்ளிவிட்டு போகிறார்களோ அவர்களுக்கு நித்திய அழிவு என்பதையும் வேதம் சொல்கிறது. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அப்படியானால் இயேசு இல்லை என்றால் நமக்கு ஜீவன் இல்லை. சிலுவையிலே அறையப்பட்ட இயேசுவை நாம் நோக்கி பார்க்கவில்லை என்றால் அந்த நித்திய ஜீவன் நமக்கு இல்லை. யார் யாரெல்லாம் அந்த இயேசுவை நோக்கி பார்க்கிறார்களோ, யார் யாரெல்லாம் சிலுவையிலே தூக்கப்பட்ட இயேசுவின் வழியாய் கிடைக்கிற ரட்சிப்பு தேவை என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. மத்தேயு 25:46 சொல்கிறது, நித்திய ஜீவன், நித்திய அழிவு. இதிலே எது வேண்டும் என்று நாம் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். நித்திய ஜீவன் நமக்கு வேண்டும் என்றால், அருமையான ஒரு நித்திய வாழ்வு, ஆண்டவரோடு எப்போதுமே வாழ்கிற ஒரு அனுபவம் வேண்டும் என்றால், சிலுவையிலே தூக்கப்பட்ட இயேசுவை நோக்கி பாருங்கள். சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் வழியாய் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். மரணத்திற்கு பிறகு நாம் ஆண்டவரோடு வாழ்வதற்கு இப்போதே நாம் இயேசுவிடத்திலே நம்முடைய வாழ்வை ஒப்புக் கொடுப்போம். இயேசுவே என்னை ரட்சியும் என்று நாம் கேட்போம். என்னுடைய உள்ளத்திருக்கிற பாவங்களை மன்னியும் என்று கேட்போம். அந்த இயேசு நம்முடைய பாவங்களை மன்னித்து நித்திய ஜீவனுக்கு நேராய் நம்மை அழைத்து செல்வார். நித்திய நித்திய காலமாய் ஆண்டவரோடு நாம் வாழ்கிற அந்த உன்னத அனுபவத்தை பெறுவதற்கு இந்த சிலுவை தான் வழி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய சிலுவையின் மரணத்தின் மூலமாய், சிலுவையின் மூலமாய் எங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைத்திருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த நித்திய ஜீவனை நாங்கள் ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்வதற்கு, நாங்கள் ரட்சிப்படைவதற்கும் உம்மை உண்மையாய் தேடுவதற்கும் நல்ல உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். உம் மூலமாய் நாங்கள் அந்த நித்திய ஜீவனை அடையும்படி எங்களை தொடர்ந்து வழி நடத்தும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே வந்து ஆண்டாண்டு காலமோடு வாழ்வதற்குரிய அனுபவத்தை இவர்கள் பெறட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை தினமும் தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். இந்த 40 நாட்கள் நாம் கேட்கிற வார்த்தைகள் நமக்கு பிரயோஜனமாய் கர்த்தர் மாற்றி தருவார். ஆமென், ஆமென்.